சித்தப்பா சித்தப்பான்னு சொல்கிறியம்மா, உங்கள் அப்பாவை யார் கொன்னான்னு உனக்கு தெரியுமா? அப்பா உயிரோடு இருந்தாருன்னா சீமான் ஜாமானை சுட்டிருப்பார். அவர் உயிரோடு இல்லாதனால நீ வந்து ஆடிக்கிட்டு இருக்க. அடுத்த மசுறு பிசுறு கொசுரெல்லாம் இனிமேல் நீதாம்மா. சித்தப்பாவை நல்லா பார்த்துக்கோ, ஆரோக்கியமாக உடம்பு வேணும் அவருக்கு. Sri Andal Alagar யூடியூப் சேனல் மக்கள் அனைவருக்கும் நன்றி. நான் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் சமூக அலுவலர் ராஜேஸ்வரி பேசுகிறேன். வீரப்பன் மகள் வித்யாராணி, உனக்கு தாம்மா அந்த பதிவு. உங்கள் சித்தப்பா சீமானை அரெஸ்ட் பண்ணி உள்ளே கொண்டு வராங்க. நீ ஏம்மா மல்லு கட்டி என்னைய விடுங்க என்னைய விடுங்கன்னு சொல்கிற? அரெஸ்ட் பண்ணுறவங்கள தாம்மா உள்ளே விடுவாங்க. நீ என்ன தப்பு செஞ்ச உன்னையா உள்ளே விடணும்? சரி, உங்கள் அப்பா மட்டும் உயிரோடு இருந்திருந்தா, வீரப்பன் இருந்திருந்தா இந்த கட்சிக்கு உன்னை விடுவாரா? வீரப்பன் மகள்னு நீ சொல்லிதான் எங்களுக்கு தெரியும், அது எங்களுக்கு தெரியாது. வீரப்பனுக்கு ஒரு மகள் இருக்குதே தெரியாது. சரி, நீ மகளாகவே இருந்துட்டு போ, நாங்கள் வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் உன்னை எதுக்கு உள்ளே விடணும்? எங்கள் சித்தப்பாவுக்கு விடிய விடிய காவலுக்கு இருக்கப்பா, விடிய விடிய ஸ்டேஷனுக்குள்ளே விடுவாங்களா? அவரை யாரையாவது கொன்னுட்டு அப்புறம் உன்னைத்தனமாக சொல்லுவாங்க. தப்பு இல்லையா அது? ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்திருக்கு, பெண்ணு நீயே உள்ளே போகிறேன்னு சொல்கிறியே, அப்போ அவருக்கு என்ன அவ்வளோ பாதுகாப்பா? உங்கள் அப்பா உயிரோடு இருந்தாருன்னா சீமான் ஜாமானை சுட்டிருப்பார். அவர் உயிரோடு இல்லாதனால நீ வந்து ஆடிக்கிட்டு இருக்க. காளியம்மா எத்தனை வருஷம் பாடுபட்டவா, அவளவே ஏகப்பட்ட பேர் கழுவி கழுவி ஊற்றி அந்த பிள்ளை வெளியே சொல்லாமல் தன்னை போல் நமக்கு இந்த கட்சி வேண்டான்னு போயிட்டா. இப்போ அந்த இடத்துக்கு நீ வர்றதுக்கு இந்த வேலை பார்க்குறியாக்கும், அதுக்கு இந்த கட்சி வேண்டாம்மா. இந்த வேலை பார்க்குறதுக்கு இந்த கட்சி வேண்டாம். நீ நல்லா வீட்லேயே குடும்பத்தோடு நல்லா இருந்து உனக்கு பிடிச்சா வேறு கட்சிக்கு போ, அதுக்கு இந்த கட்சிக்கே வந்திருக்கிற. சீமானுன்னாலே இப்போ உங்கள் அப்பா இருந்திருந்தால் நடந்ததே வேறு நடந்திருக்கும். உங்கள் அப்பா இல்லாதனால நீ இப்போ இவருக்கு வந்திருக்க, இருந்துக்கோ. ஆனாலும் பெண், அவர் ஒரு மீடியா கொடுத்தாருன்னு சொன்னால் சுற்றி பெண்ணுக்கு அநியாயம் நடந்திருக்கு, பெண்களே சுற்றி உட்காந்துருக்கீங்க. அப்போ நீங்கள் என்ன பெண்களாக வேறு என்னது? பெண்களாக வேறு என்ன பண்ணீங்க? பெண்ணுக்கு அநியாயம் நடந்திருக்கு, பெண்கள் வருவீங்க. அந்த பெண்கள் வந்து நீங்கள் ஏற்றுருக்கணும். ஏங்க நீங்களே ஒரு பெண்ணை கெடுத்துருக்கீங்க, உங்கள் இதுக்கு நாங்கள் வரலன்னு சொல்லி நீ பேய்ங்கன்னா நீங்கள் நல்ல பெண்கள். ஏன் தப்பு இல்லாமல் அந்த பொண்ணு பேசிக்கிட்டு இருக்குது? அது என்னங்கிறது உங்களாலையும் கண்டுபிடிக்க முடியல. பெண்கள் நீங்கள் எதுக்கு இருக்கீங்க? பெண்கள் வந்து முத போகக்கூடாது, இந்த மாதிரி இடத்துக்கு போகக்கூடாது. இதுக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டிங் வச்சுருக்காரு, இதுக்கு பெண் போவாளா? அவருக்கு ஆண்கள் கூட நின்றுட்டு போட்டும், அவங்க இருக்காங்க. நீங்கள் நீங்கள் பெண்கள் நீங்கள் ஏன் போனீங்க? அப்போ ஒரு பெண்ணை பார்த்தா ஒரு பெண்ணுக்கே நீங்கள் இப்படி எதிரியாக இருக்கீங்க. அப்போ உங்களை மீறி என்னம்மா செய்ய முடியும்? நாளைக்கு இந்த பிள்ளைக்கு வந்த நிலமை நாளைக்கு உங்களுக்கு வரும். அந்நேரம் உங்களுக்கு யார் நிற்பா? உங்களுக்கு நின்னாலும் கழுவி கழுவி ஊற்றிட்டு நிற்பாங்க அந்த இடத்துல. ஏண்டி நீ அன்னைக்கு வந்து நின்று இன்னைக்கு நீயே வந்து இந்த இடத்துல வந்து இப்படி பேசுகிற? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? பெண்ணுக்கு கூப்பிட்டாலே போகக்கூடாதுமா. அவர் ஒரு ப்ரெஸ் மீட்டிங் கொடுக்கட்டும், அவர் என்ன நாள் கொடுக்கட்டும், நீங்கள் ஏன் போனீங்க? போகலாமா அந்த இடத்துக்கு? இந்த வீரப்பன் மகளுக்கு இது தேவையில்லை. வித்யாராணி, நீ வந்து சித்தப்பான்றதை நினப்ப விட்டுரு.
உங்கள் அப்பாவை ஒரு காலத்தில் இவர் எப்படியெல்லாம் பேசினார் எங்களுக்கும் தெரியும். இன்றைக்கி சித்தப்பா எங்கேருந்து வந்தார் உனக்கு சித்தப்பா? அவ எங்கள் அண்ணம்மாவா எங்கள் அண்ணம்மையங்காரு. நீங்கள் சித்தப்பா சித்தப்பாங்கிற. சித்தப்பா போயும் போய் இந்த கட்சியம்மா உனக்கு கிடச்சிச்சு. காளியம்மா இடத்த நீ நிரப்ப முடியுமா உன்னையால்? காளியம்மா எப்படிப்பட்ட சாதனை படைச்ச புள்ள, அவ இடத்த நீ நிரப்பிரியாக்கும். ஒரு நாளைக்கு அங்கேருந்து நீ வேலை பாரு பார்ப்போம். காளியம்மா இடத்த யாரும் நிரப்ப முடியாது. காளியம்மா சித்தப்பா சித்தப்பான்னு சொல்கிறியம்மா, உங்கள் அப்பாவை யார் கொன்னான்னு உனக்கு தெரியுமா? இந்த சித்தப்பா இருக்கார்ல, சித்தப்பா பொண்டாட்டியோட அப்பா தாம்மா கொன்னார். அவர் ஆட்சியில் தான் இது நடந்துச்சு. ஏடிஎம்கே ஆட்சியில் தான் உங்கள் அப்பாவை கொன்னாங்க. இவர் வந்து இப்போ உனக்கு சித்தப்பாவாகும், அவர் மகளை கட்டியிருக்காரு. அப்போ உனக்கு இவர் வந்து மாமா வேணுமா? முறையை மாற்றி சொல்கிறேன், சித்தப்பான்னு மாமான்னு சொல்லு, சித்தப்பான்லாம் சொல்லக்கூடாது. மாமா அவர் இடத்துல இருந்துக்கிட்டு நீ கொஞ்சம் குழாய்கிட்டு இருக்க, உனக்கு வெக்கமான சூடு சோறம் இருக்கா இல்லையா? உங்கள் அப்பாவை கொன்னது யார் முத கேளு. எந்த ஆட்சியில் கொன்னாங்க? இவரோட மாமனார் ஆட்சியில் இருக்கும்போது தானே உங்கள் அப்பா கொன்னாங்க. அப்புறம் இவரே எப்படி உங்கள் அப்பா பேச யோக்கியம் இல்லையா? இன்னைக்கு பூசுறாரு, காளியம்மா போயிட்டா, இவ கொஞ்சம் படித்த பிள்ளை, இதை நட்டுவோன்னு நீ இருக்கலாம். ஆனால் அவ இடத்த நீ நிரப்ப முடியாது. தப்பு, தவறான வழி போயிட்ட நீ. உங்கள் அப்பாவை கொன்னது யாருன்னு தெரிஞ்சால் நீ இந்த இடத்துக்கு வருவியா? எந்த ஆட்சியில் உங்கள் அப்பா கொன்னாங்க? யாரோட மகளை அவர் கட்டியிருக்காரு? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருமா. இதை பற்றி யாரும் பேசியிருக்க மாட்டாங்க. சும்மா வாழ்கையா வாழ்க்கை, ஒளியா ஒளியான்னு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஏன் வாழ்க்கை போடுறீங்க, ஏன் ஒழிய போகிறேன்னு தெரியாமல் நீங்கள் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. உட்காந்து சிந்திச்சு ப பார்த்தேன்னு வச்சுக்கோ, அப்பாவை கொன்னது யாருன்னு உனக்கு முழிச்சு பார்த்துருப்ப நீ. நீ முதல்ல கண் முழிச்சு பாருமா, அதுக்கப்புறம் நீ அவரை கொண்டாடு. அடுத்த மசுறு பிசுறு கொசுரெல்லாம் இனிமேல் நீதாம்மா. சித்தப்பாவை நல்லா பார்த்துக்கோ, ஆரோக்கியமாக உடம்பு வேணும் அவருக்கு. ரெண்டாவது இந்த கட்சிக்கு இனிமேல் நீ தான் தலைமை, எல்லாமே நீ தான். சித்தப்பா உடம்பு ஆரோக்கியம்னா மானு மாடு ஆமை ஆமையெல்லாம் வேணாம் சொல்லுமே, எங்கள் ஊரில் நிறையா இருக்குது, நான் கொடுத்து விட்றேன். ஆமை கறி சாப்பிட்டு நல்லா இருக்க சொல்லு. நீ நல்லா இருமா, உனக்கு வாழ்த்துக்கள்.